Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி இட்லி தோசைக்கு chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த chutney வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த வேர்க்கடலை chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். உங்ககிட்ட பச்சை நிலக்கடலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக டைம் எடுத்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வரும். இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து இதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையே சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொஞ்சம் சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் இது கூடவே சின்னதாக புளி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு புளி வந்து நல்லா வதங்கி வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வரமிளகாய் சேர்த்துட்டு உளுந்து வந்து நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.